ஒரு சித்தர் ஒருவர் ஒரு கேள்வி கேட்டார். அந்த சித்தர் யார் அப்படிங்கிறத நான் இப்பவே கூட நான் உங்ககிட்ட நான் காட்டிடுறேன். இவர் தான். இவருடைய பெயர் என்ன அப்படின்னா ஓம்காரானந்தா. இப்பவும் உடலோடு பாண்டிச்சேரியில இருக்கிறார். பாண்டிச்சேரியில ஓம்காரானந்தா அப்படின்ற ஒரு ஆசிரமத்துல இருக்கிறார். நான் பார்த்து, அதாவது இந்த மாதிரியான சித்தர்கள் இந்த பூமியில இந்த கலிகாலத்திலையும் இருப்பதனால்தான் ஆன்மீகம் எத்தனையோ போலி சாமியார்கள் மத்தியிலே இது போன்ற சித்தர்கள் இவருடைய சிஷ்யர்களை எல்லாம் பார்க்கும் பொழுது, அதான் உங்க பிள்ளைய காட்டுங்க, நீங்க எப்படி வளர்த்திருக்கீங்கன்றதை நான் சொல்லலாம்னு நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இவருடைய சிஷ்யர்களை பார்க்கும் பொழுதெல்லாம் தெரியுது எந்த அளவுக்கு இவர் கொண்டு வந்திருக்கிறார். இவருடைய அந்த கான்செப்ட்ஸ் சொல்லுவான்ல, இவருடைய அந்த கான்செப்ட்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது தெரியுது இவர் எந்த மாதிரியான சித்தர் அப்படின்னு. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். இவர் ஒரு கேள்வி கேட்கிறார். தம்பி நாகராசு, நீங்க எங்க தியானம் பண்றீங்கன்னு கேட்டார். நான் சொன்னேன், நீங்க தியானம் பண்ற இடத்துல இருந்து மக்கள் அது யாரோ பக்கத்துல எவ்வளவு தூரத்துல இருக்கிறாங்க அப்படின்னு ஒண்ணு. இப்ப நான் உட்கார்ந்துருக்கேன்ல, இந்த வீட்டுடைய ஹைட் எவ்வளவு தூரம் இருக்கும்? ஒரு 3 மீட்டர் இருக்குமா? இந்த 3 மீட்டருக்கு மேல மேல குடித்தனம் இருக்கிறவங்க உட்கார்ந்துருக்காங்கல்ல, அப்போ எனக்கும் அடுத்து இருக்கிற மனிதனுக்குமான இடைவெளி இந்த 3 மீட்டர். சரி, இந்த ஃப்ளோர்லயேன்னு பார்த்தோம்னா இதோ அந்த அந்த பக்கத்து வீட்டுல மக்கள் இருக்கிறாங்களா? சரி, எனக்கு கீழ் வீட்டுல, நான் இப்ப 7வது மாடியில இருக்கேன், எனக்கு ஆறாவது மாடியில இருக்கிறவங்க கரெக்டா நான் உட்கார்ந்து இருக்கிறதுக்கு 3 மீட்டர் கீழே உட்கார்ந்து இருக்கிறாங்களா? அப்ப அவர் சொல்றார், அவர் சித்தர் சொல்கிறார், நீங்கள் தியானம் பண்ணும் பொழுது உங்களுக்கு அருகில், அருகில்னா உடனே இப்படித்தான் இப்படித்தான் கிடையாது, அப்படியே சுற்று வட்டாரம் முழுவதையும் பாருங்கள், மேல கீழே இந்த பக்கம் அந்த பக்கம் முன்னாடி பின்னாடி எங்கெங்கெல்லாம் மக்கள் இருக்கிறார்களோ அந்த மக்களுடைய அத்தனை அதிர்வுகளுமே உன்னுடைய தியானத்தை தாக்கும். நீ செய்து கொண்டிருந்த இத்தனை நாட்கள் தியானம் எல்லாம் அத்தனை பேருடைய எண்ணங்களையும் உள்வாங்கிக் கொண்டு செய்கிற தியானம் தான். உன்னுடைய ஆன்மா, உன்னுடைய அந்த நாகராஜுடைய ஆன்மாவை கொண்டு நீ செய்த தியானம் கிடையாது. இப்ப நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுச்சா? அப்ப அத்தனை பேருடைய, நான் உங்ககிட்ட ஒண்ணு சொல்றேன், அத்தனை பேருடைய அப்படிங்கிறதுனால ஒரு சின்ன அப்படியே கிளைக்கு போயிட்டு நான் அப்புறம் வர்றேன். நீங்க நல்லா உன்னிப்பா கவனிச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். பிறந்ததுல இருந்து ஒரு 20 வயசு வரைக்கும் அம்மா அப்பா தம்பி தங்கச்சி தாத்தா பாட்டி எல்லோரோடையும் சேர்ந்து வீட்டுல இருக்கிறோமா? ஒரு 20 வயசுலதான் அந்த அந்த கூண்டு கிளி, அந்த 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 கூட்டுல இருக்கிற பறவை எப்படி பறந்து போற மாதிரி அம்மா அப்பாவை விட்டு நம்ம வேலை பார்க்கறதுக்கோ வெளியில வர்றோம். கல்யாணம்னு ஒரு சிலர் கல்யாணம் பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு கூட்டுக்குள்ளதான் போய் அடைவாங்க. என்னுடைய பாக்கியம் நான் தனியாக வந்தது போல் ஆனது. இப்போ அந்த 20 வயசுல இருந்து வெளியில வந்து இப்ப ஏறக்குறைய இன்னொரு 20 வருஷம் நாம் தனியாகவே இருந்த இந்த வாழ்க்கையை அப்படியே ஒரு ஒரு ஆராய்ச்சி செஞ்சு பார்க்கும் பொழுது அந்த 20 வருட அந்த நாகராஜுடைய அந்த எண்ண அலைகள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பாக்குறேன். அந்த 20 வயசுல இருந்து இன்னைக்கு 41 வயசு, இந்த 20 வருஷத்துல என்னுடைய எண்ண அலைகள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். அந்த குடும்பத்தோடு இருந்த பொழுது அப்பாவுடைய கோபம், அம்மாவுடைய மென்மை, தங்கச்சியுடைய சில்மிசம், இப்படின்னு அந்த குடும்பத்துடைய அத்தனை பேருடைய எண்ண கலவைகளாக என்னுடைய குணம் இருந்தது. என்னுடைய எண்ணம், என்னுடைய சேட்டை, என்னுடைய தாட் ப்ராசஸ், இது எல்லாம் மற்றவர்களுக்கும் பகிர்ந்தளிக்கப்படும். இப்படித்தான் எல்லோருமே ஒரு பின்னலாக இருக்கிறோம். ஒரு குடும்பத்துல, ஒரு தெருவுல இப்படித்தான் வந்துட்டு ஒரு பின்னலாக இருக்கிறோம். அதனாலதான் ஒரு தெருவுல ஒரு சித்தர் இருந்தார், அந்த தெருவுல இருக்கிற மக்களுடைய எண்ணங்கள் எல்லாமே புனிதமான எண்ணமாக இருக்கும். ஒரு ஊர்ல ஒரு புத்தர் மாதிரி ஒரு பெரிய மகான் இருக்கிறார் என்றால் அந்த ஊரில் இருக்கும் மக்கள் யாருமே கெட்ட சிந்தனைகள் சிந்திக்க முடியாதவர்களாக இருந்து போவார்கள். அதற்கு காரணம் இந்த பின்னல் தான், இந்த ஒரு பிணைப்பு தான். என்ன, அதிலிருந்து நீங்கள் வெளிக்கொண்டு வந்தீர்கள் என்றால் அப்பொழுதுதான் நீங்கள் யோசிக்கிற யோசனை, நீங்கள் செய்கிற தியானம், அது எல்லாமே அது நாகராஜருடைய ஆன்மாவாக, உங்களுடைய ஆன்மாவாக வெளிப்படும். அந்த 20 வயசுக்கு மேலதான் உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர். அதுக்கு முன்னாடி வரைக்கும் உங்களுடைய ஒரிஜினல் கேரக்டர் கிடையாது. அது வந்துட்டு ஒரு கலவை, அது ஒரு கூட்டாஞ்சோறு, எல்லாருடைய இதுவும் சேர்ந்தது. இப்போ இது எத்தனை பேருக்கு அமையுது? லட்சத்துல ஒருவருக்கு அமையுது. மீதி எல்லாம் வந்துட்டு நான் கல்யாணம் பண்றேன் அப்படின்னு. நான் இன்னொரு விஷயத்தை இந்த இடத்துல நான் சொல்றேன். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பையன் சரியான ரவுடி பயலா இருந்திருப்பான். கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த பொண்ணு வாயத்திறந்து பேச மாட்டான். ஏம்மா என்னம்மா என்னம்மா, நான் வந்துட்டு மாமா தானம்மா, நான் சித்தப்பா தானம்மா, என்கிட்ட பேசுமா முன்னே இருப்பான். இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு பாத்தீங்கன்னா அந்த ரவுடி பையன் கொஞ்சம் அமைதியா இருந்திருப்பான். இந்த அமைதியா இருந்த பொண்ணு கொஞ்சம் வாயாடியா இருந்திருப்பா. இதெல்லாம் பாத்திருக்கீங்களா? நீங்க நல்லா யோசிச்சு, ஒரு 5 வருஷம் கழிச்சு, 10 வருஷம் கழிச்சு இன்னுமே பேலன்ஸ் ஆயிருக்கும். அது ரெண்டும் பேலன்ஸ் ஆயிருக்கும். என்ன ரொம்ப அவன் ஊர் சுத்துறது கொஞ்சம் பொறுப்பாயிட்டான் போல் இருக்கே அந்த பையன் அப்படின்னு தோணும். இந்த பொண்ணு போறேன்டா, ஏண்டி நீ எல்லாம் பேசு பேசுன்னு சொன்னா நீ பேச மாட்ட, இன்னைக்கு என்னன்னா புருஷனை எதிர்த்து பேசுற, எங்களுக்கு என்ன வாயாடுறா இவ? அப்போ ரெண்டு பேலன்ஸ் ஆயிடும். இதை தான் நான் சொல்றேன். அப்படியே என்ன அலைகள் அப்படியே இதை விட கூட்டு குடும்பமா ஆயிட்டோம், மற்ற பல பேரோடு சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா பல பேருடைய எண்ண அலைகளும் சேர்ந்து ஒவ்வொருவருக்கும் பகிர்ந்தளிக்கப்படும். சரியா? இப்போ நான் வர்றேன் விஷயத்துக்கு, நான் வரேன். நான் நிறைய பேசிட்டேன், ரொம்ப ஷார்ட்டா முடிக்கணும்னு நினைச்சேன். இந்த சித்தர் என்னிடம் கேட்கிறார், எங்க தியானம் பண்றீங்க? இந்த மாதிரி சொன்னேன். அதெல்லாம் மிக்சரா வரும். உங்க மேல் வீட்டுக்காரவங்க, அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க, அவங்களுடைய எண்ண அலைகள் எல்லாம் உன்னை தாக்கும் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார் ஒரு வார்த்தை, வெட்ட வெளி தியானம்.
வெட்டவெளி தியானம் அப்படின்னு ஒண்ணு சொல்றார். அப்படின்னா என்ன சாமின்னு அவர் கேட்டப்போ அவர் சொன்ன விஷயத்தை நான் சொல்கிறேன். நான் லட்சத்தில் ஒருவன் என்று நான் நம்பிக்கொள்கிறேன். இப்போ அந்த விஷயத்தை நான் அப்படியே எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் இந்த ஊடகத்திலே நான் கொடுக்கிறேன். அது லட்சத்தில் ஒருவருக்குத்தான் வரும் என்கிற சத்தியத்தையும் சேலஞ்சையும் சொல்லிக்கொண்டு நான் தருகிறேன். மீதி மக்களுக்கெல்லாம் அது இன்ஃபர்மேஷனாகத்தான், ஓஹோ வெட்டவெளி தியானம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்ற அளவுக்குத்தான் உங்களுக்கு வந்து சேரும். அந்த லட்சத்தில் ஒருவனுக்கு இன்னும் 10 லட்சத்தில் 10 பேருக்கு அப்படின்னு போய் சேரணும் என்கிற பிரார்த்தனையோடு இந்த வெட்டவெளி தியானம் என்றால் என்ன என்று ஆரம்பம் செய்கிறேன். இங்க பாருங்க, நம்ம எல்லோருடைய எண்ண அலைகளும் அப்படியே இந்த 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 பூமி தட்டு மேல அப்படியே இருந்துகிட்டே இருக்கு. என்ன, நீங்க எங்க போறீங்களோ அந்த இடத்துல அந்த மக்களுடைய எண்ண அலைகளுக்குள் அப்படியே போயிட்டு ஒரு குளியல் போட்டுட்டு வர்றீங்க. சரியா? கோவிலுக்குள்ள போறீங்கன்னா அந்த கோவிலுக்குள் இருக்கும் மக்களுடைய எண்ண அலைகளுக்குள் போயிட்டு ஒரு குளியல் போட்டுட்டு அப்படியே வர்றீங்க. உங்களுக்கு அப்படியே நிம்மதியா இருக்கு. என்ன, நீங்க ஒரு ஒரு தேட்டருக்குள்ள நீங்க போறீங்க, தேட்டர்ல அத்தனை பேரும் சேர்ந்து ஆரவாரம் பண்றாங்க, விசில் அடிக்கிறாங்க, கை தட்டுறாங்க. ஒரு 500 1000 பேர் மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த கூட்டத்துக்குள் நீங்கள் போய்விட்டு உங்கள் உடலை அப்படியே குளியல் போட்டுவிட்டு அப்படியே வரும் பொழுது உங்கள் மனம் மகிழ்ச்சியாக இருக்கிறது, அப்படியே ரிலாக்ஸ் ஆகி போகிறீர்கள். சரியா? இந்த பூமிக்கு மேலே ஒரு வெளி இருக்கிறது தெரியுமா? அந்த வெளியிலே என்ன தெரியுமா இருக்கிறது? கடவுள் தன்மை அப்படிங்கிறது இருக்கிறது என்பதை விஞ்ஞானிகளே சொல்கிறார்கள். விஞ்ஞானிகளே சொல்கிறார்கள். அந்த ஸ்பேஸ்ல என்ன இருக்குது, அதோடைய தன்மை என்ன, அதுல என்ன வைப்ரேஷன், அது என்ன ஃப்ரீக்வன்சி, அந்த ஃப்ரீக்வன்சி எல்லாம் எடுத்து இன்னைக்கு சால்பெகியோ ஃப்ரீக்வன்சி, இதெல்லாம் நான் பேசணும்னா நிறைய போகும். சால்பெகியோ ஃப்ரீக்வன்சி அப்படின்னு போட்டு ஆன்மீகத்துல நிறைய அதெல்லாம் ஆடியோ கேசட்டை கொடுக்குறாங்க. அதெல்லாம் கேட்டீங்கன்னா ஸ்பேஸுக்கு போனதுக்கு சமம், அந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு அந்த அந்த கடவுளை உள்வாங்கி கொண்டதுக்கு சமம்னா போட்டு கொடுக்குறாங்க. நான் வேணா முடிஞ்சா வேற பதிவுல சால்பெகியோ ஃப்ரீக்வன்சினா என்னன்னு நான் சொல்றேன், முடிஞ்சா ஆசீர்வாதம் இருந்தால். சரி, ஓகே. ஸ்பேஸ்ல அவ்வளவு இருக்கு, பூமியில மக்களுடைய அதிர்வுகளுடைய ஆளுமை இருக்குது. அது ரொம்ப என்ன வெட்ட வெளி தியானம். நாகராசு வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து தியானம் பண்றியா என்ன? மக்களுடைய அதிர்வுகள் எல்லாம் அதுல இருக்கும். போயிரு, நீ எங்கு அமருகிறாயோ அங்கிருந்து ஒரு ரேடியஸ் ஒரு கிலோமீட்டருக்கு நீ வட்டம் போடுற, குறைஞ்சது அதிகபட்சமா ஒரு 2-3 கிலோமீட்டருக்கு வட்டம் போடுற. அந்த வட்டத்துக்குள்ளே ஒரு மனிதன் கூட இல்லாத ஒரு இடத்தின் நடுவே நீ அமர்ந்து தியானம் பண்ணுகிறாயா?
அந்த இடத்திலே வெளியிலே இருக்கும் அந்த வெளி வந்து அமையும். அந்த இடத்தில் உன்னால் இறைவனுடைய சக்தியை உள்வாங்க முடியும். மற்ற இடங்களில் எந்த இடத்தில் நீ அமர்ந்தாலுமே அந்த இடத்தில் மற்ற மனிதர்களுடைய எண்ணம் வந்து அப்படியே கலந்து போயிரும். என்ன, ஒரு நல்ல தண்ணியில லைட்டா இத்தனை கூணு சாக்கடை தண்ணி கலந்து போச்சுன்னா எப்படி இருக்கும்? என்ன, ஒரு சாம்பார்ல லைட்டா வந்து ஒரு சிக்கன் பீஸ் விழுந்துட்டா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி மற்ற மனிதர்களுடைய எண்ண அலைகள் வந்து அப்படி டிஸ்டர்ப் பண்ணிட்டு போயிடும். உங்களால வந்துட்டு அந்த அளவுக்கு பரிசுத்தமான உங்களுடைய ஆன்மாவே தொட முடியாது. அப்போ உங்களுடைய ஆன்மாவை அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணணும்னா இந்த மாதிரி போய் உக்காருன்னு சொன்னார் அவர். அவர் எங்க உட்கார்ந்துருக்காருன்னு பாருங்க. அப்படியே கம்ப்ளீட்டா ஒரு வெட்ட வெளி, வெட்ட வெளி தியானம் அப்படின்ன உடனே நமக்கு என்ன தோணுதுன்னா அப்படியே ஆகாயத்துல போயிட்டு ஸ்பேஸ்ல போயிட்டு உட்காரணும்னு தோணுது. கிடையாது. வெட்ட வெளி தியானம் என்றால் மனிதர்கள் இல்லாத ஒரு வெளியிலே. இது ஒரு, இப்ப நான் சொல்லட்டுமா, வெளினா என்ன தெரியுமா அர்த்தம்? இப்ப நான் உட்காந்துருக்கேன் தெரியுமா, இந்த ஸ்பேஸே வெளிதான். இப்ப நான் தொட்டு, இப்ப நான் பிசைறேன் தெரியுமா, இந்த பிசைறது வந்துட்டு ஒரு வெளிதான், ஒரு ஸ்பேஸ் தான் நான் பிசைஞ்சுக்கிட்டு இருக்கேன், சரியா? ஆனா இந்த வெளி அப்படிங்கிறது என்னன்னா நாலு சவத்துக்குள்ள அரெஸ்ட் ஆகி இருக்கிற ஒரு வெளி. இந்த பீரோவுக்குள்ளும் ஒரு வெளி இருக்கிறது, என் தொண்டைக்குள்ளும் ஒரு வெளி இருக்கிறது, சரியா? அப்போ ஒவ்வொரு வெளியும் வேறு வேறு தன்மைகளை கொண்டது. நான் இந்த வீட்டை விட்டு அப்படியே வெளியில போனேன், இந்த அப்பார்ட்மெண்ட்டை விட்டு வெளியில போனேன், எங்க காலனிக்குள்ளேயே நான் ஒரு வாக்கிங் போனேன் அப்படின்னா அது ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், சரியா? அதையும் கடந்து நான் காட்டுக்குள்ள போறேன். என்ன, ஒரு நதி, இதோ உட்காந்துருக்காரு அழகா ஒரு நதி, அந்த நதிக்கு பக்கத்துல ஒரு பாறையில உட்கார்ந்துருக்கிறாரு, பின்னாடி ஒரு மலை பிரதேசம், சுத்திலும் வந்து யாருமே இல்லாத ஒரு சூழ்நிலையில நான் போய் உட்கார்றேன்னா மக்கள் நடமாட்டம் எதுவுமே கிடையாது, யாருமே கிடையாது. அந்த இடத்துல நான் உட்கார்றேன்னா மேலே இருக்கும் ஸ்பேஸுடைய அந்த வெளி, அந்த வைப்ரேஷன், அந்த ஃப்ரீக்குவன்சி அப்படியே வந்து பூமி தட்டை தட்டும், சரியா? இவர் என்கிட்ட ஒண்ணு சொல்றாரு, தம்பி குறைஞ்சபட்சம் நீ வந்து காலையில 3 மணிக்காவது எந்திரிச்சு தியானம் பண்றியா அப்படின்னு கேட்டார். ஆமா சுவாமி நான் பண்றேன். வெரி குட், அதுலயாவது வந்துட்டு உனக்கு ஓரளவு அந்த பிரபஞ்ச சக்தி வரும் அப்படின்னு உடனே ஏன் சாமின்னு கேட்டப்போ, 3 மணி என்பதுதான் மக்களுடைய எண்ணங்கள் எல்லாம் அடங்கி போய் இருக்கிற நேரம். அதுக்கு முன்னாடி கூட கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கிற தூக்கத்துக்குள்ள போனா கூட ஆழ் தூக்கத்துக்கு போயிருக்க மாட்டாங்க. அந்த 3 மணி அப்படிங்கிறது தான் அது. அது எந்த இடத்துலயும் சரி, இல்லாட்டினா அமெரிக்கா பூமியுடைய ஆப்போசிட் பகுதியில தான் அமெரிக்கா இருக்கு. இந்த உலகத்தின் எந்த பகுதியாக இருந்தாலும் 3 மணி விடிகாலை 3 மணி என்பதுதான் அந்த பகுதியில் இருக்கிற அந்த அந்த கண்ட்ரி, அந்த இடத்துல இருக்கிற மக்கள் எல்லோருடைய எண்ண அலைகளுமே அடங்கி போன நேரம், அடங்கி போன நேரம். அந்த நேரத்துல நீ தியானம் பண்றியா, பிரபஞ்ச சக்தி அப்படியே வந்து பூமி தட்டை தட்டும், பூமியுடைய அந்த சர்ஃபேஸை தட்டும். மீதி நேரத்துல எல்லாம் அது வர முடியாது. வர முடியாத அளவுக்கு ஆளுமை கொண்டது நம்முடைய எண்ண அலைகள். நம்முடைய எண்ண அலைகள் ரொம்ப ஸ்ட்ராங், ரொம்ப ஸ்ட்ராங். என்ன அது வாங்கணும், இது வாங்கணும், அந்த சண்டை போடணும், அது போடணும், போர் புரியணும், அப்புறம் என்னென்னலாம் நம்ம யோசிக்கிறோமோ அதெல்லாம் பகல் நேரத்துல இருக்கும். அந்த நேரத்துல வெட்ட வெளியில இருக்கும், ஸ்பேஸ்ல இருக்கிற அந்த வெட்ட வெளி வைப்ரேஷன் பூமியை தொடவே முடியாத அளவுக்கு நம்முடைய வைப்ரேஷன் எல்லாமே ஆளுமை கொண்டிருக்கும். ஒன்று, அந்த ஆளுமை எல்லாம் அடங்கி போய் அப்படியே எல்லாம் செத்த பணமா தூங்கிட்டு இருக்கணும். அந்த சமயத்தில் நீ விழிக்கிறாயா? நான் உன்னை கேட்கிறேன், லட்சத்தில் ஒருவன் தான் விழிப்பான், மீதி எல்லாம் தூங்குவான், சத்தியமா தூங்குவான். நான் லட்சத்தில் ஒருவன் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவன் விழிப்பான், அவன் அந்த நேரத்தில் இருக்கும் வெட்ட வெளி ஃப்ரீக்குவன்சியை உள்வாங்கிக் கொள்வான், ஞானியாகி போவான். சரி, நான் இந்த இடத்துல ஒண்ணு கேட்கிறேன், என்ன சாமி வெட்ட வெளி தியானம் வெட்ட வெளி தியானம்னு சொல்ற, இப்படி ஒவ்வொருத்தரும் போய் நடுவுல உட்காந்துக்கிட்டு சுத்தி 1 கிலோமீட்டர்னு வட்டம் போட்டான்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாரும் அப்படி போனான்னா அந்த பூமி பத்துமான்னு கேட்டா அந்த கேள்விக்கான பதில் தான் இது. 1:1 lakh. 1 லட்சத்தில் ஒருவனுக்கு மட்டும்தான் இந்த விஷயம் வந்துட்டு தன்னுடைய வாழ்க்கையில் அப்ளை பண்ணுகிற ஒரு விஷயமாக அவன் தன்னுடைய வாழ்க்கையில அதை நான் செய்ய போறேன் அப்படி நம்ம களத்துல இறங்குற விஷயமாக அமையும். மீதி அத்தனை பேருக்கும் அது இன்ஃபர்மேஷனாகத்தான் வந்து அமையும். அதை தெரிஞ்சு வச்சுப்பாங்க, அதை அப்ளை பண்ணிக்க முடியாத சிறை கைதிகளாக, பெண்களாக இருந்தால் குடும்பத்தை பார்த்துக் கொள்ளும் பெண்களாக, மற்றவர்களாக இருந்தால் எனக்கு 1008 பொழப்பு இருக்கு, இதை போயிட்டு நான் பண்ணிட்டு இருக்க முடியுமா என்று வேலைக்கு போகிற, உலகத்தை பார்த்துக் கொள்கிற, மற்ற பிழைப்புகளை பார்க்கிற மனிதர்களாகத்தான் இருந்து போவார்களே தவிர, இப்படி போயிட்டு நான் வெட்ட வெளி தியானம் என்று நான் பண்ணுவேனா, பண்ணுவதற்கான அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அப்ளிகபிள் என் வாழ்க்கையில நான் முடியுமா என்கிற கேள்வியை உங்கள் முன்னே வைத்துவிட்டு விடைபெறுகிறேன். வெட்டவெளி தியானம் கேட்டுக்கொண்டிருக்கிற லட்சத்தில், 10 லட்சத்தில், 100 லட்சத்தில், ஒவ்வொரு லட்சத்திற்கும் ஒவ்வொரு நபருக்கு சென்று அடைய வேண்டும் என்ற பிரார்த்தனையை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.